உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் கூட நேற்று kotmale கரண்டிவல்ல பகுதியில் இடம்பெற்றிருந்த கோர சம்பவம் தொடர்பாக கிடைத்திருக்கக்கூடிய மேலதிகமான விடயங்களை இந்த காணொலியில வந்து பேச இருக்கிறேன். அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட நூறு அடி பள்ளத்துல விழுந்து ஒரு நொடியில பறிக்கப்பட்ட உயிர்களினுடைய எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக உயர்வடைந்திருக்கின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தி ஏழு பேர் வரைக்குமே வந்து இன்றைக்கும் வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வராங்க. ஏழு பேர் வந்து சிகிச்சை பெற்று வீடுகளுக்கு போயிருக்கணும். இதுல வந்து சிலருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறதுன்னு சொல்லி வைத்திய குலம் தெரிவித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில அவர்கள் எல்லோருமே வந்து சிகிச்சை பெற்று நலமாக தங்களுடைய இயல்பு வாழ் வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்பதுதான் வந்து எங்களுடைய எல்லோருடையமான பிரார்த்தனையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில நேற்றைய தினம் ஒரு புகைப்படம் ஒன்று வைரலாகி இருந்தது. நிச்சயமாக யாருமே அதை தவற விட்டிருக்க மாட்டோம். ஒரு கணம் அதுல நிறுத்தி எங்களுடைய மனம் நெகிழ்ந்ததை வந்து யாருமே மறந்திருக்க மாட்டோம். அந்த அடிப்படையில அன்னையர் தினமான நேற்றைக்கு வந்து தான் இறக்கக்கூடிய இறுதி தருவாயில கூட தன்னுடைய பிஞ்சு குழந்தையை காப்பாற்ற போராடி அந்த தாயினுடைய புகைப்படம் வைரலாகி இருந்தது. அந்த தாய் தொடர்பான சில விடயங்கள் வந்து கிடைத்திருக்கின்றன. அதன் அடிப்படையில அந்த தாய் பாத்தீங்கன்னு சொன்னா ஐந்து பிள்ளைகளினுடைய தாய் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அந்த விபத்திலே, அதாவது நேற்றைக்கு இடம்பெற்ற கோர விபத்திலே அவருடைய கணவர், அதாவது அந்த ஒன்பது மாத பெண் பிள்ளையினுடைய தந்தையுமே அந்த விபத்துல வந்து உயிரிழந்திருக்கின்றார். இவர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா மீறிய புத்த பகுதியில இருந்து கொஸ்லந்த பகுதியில இருக்கக்கூடிய, அதாவது அந்த தாயினுடைய சகோதரனுடைய வீட்டுக்கு வந்து போயிட்டு பிறகு வந்து கண்டிக்கு போறதுக்காகத்தான் வந்து ஒட்டுமொத்தமா குடும்பமா அந்த பேருல பேருந்துல வந்து ஏறி இருக்கணும். இந்த பேருந்து விபத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இவர்களுடைய, அதாவது அந்த தாயினுடைய மூன்று பிள்ளைகள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். பதினாறு மற்றும் பத்து வயதுடைய மற்றும் வந்து அந்த இறுதி தருவாயில போராடிய ஒன்பது வயது பெண் பிள்ளையை வந்து இந்த விபத்துல வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதோட ஒரு துக்கமான செய்தி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த தாய், அதாவது வந்து பல மணி நேரம் போராடிய அந்த தாய் நேற்று மாலை வந்து அவர் வந்து உயிரிழந்திருக்கார். நிச்சயமாக அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வந்து எல்லோருமே வந்து பிரார்த்திக்கின்றோம். அதே நேரம் அந்த விபத்துல இழந்திருக்கக்கூடிய எல்லோருடைய ஆத்மாவை வந்து சாந்தி அடைய நாங்கள் வந்து கடவுளை வந்து ஆஹ் வேண்டிக் கொண்டு, இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த பெண் பிள்ளையை தத்தெடுப்பதற்காக வந்து ஒருவர் முன் வந்ததாக வந்து ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, nuwara eliya வைத்தியசாலையில வேலை செய்யக்கூடிய மகேசிகா என்ற ஒரு தாதியர் ஒருவர் அந்த பெண் குழந்தை, அதாவது அந்த தாயை காப்பாற்றிய பெண் குழந்தையை தத்தெடுக்க முன் வந்துள்ளதாக தன்னுடைய தன்னுடைய முக புத்தகத்துல வந்து தெரிவிச்சிருக்கின்றார். அந்த பெண் குழந்தைக்கு வந்து அந்த பெண் குழந்தைக்கு பாதுகாவலர் யாரும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் தான் தன்னுடைய குடும்பத்தோடு அந்த குழந்தையை தத்தெடுத்துக் கொள்கிறேன்னு சொல்லி நான் ஒரு ஒருபோதும் அவளை தனிமையாக இருக்க விட மாட்டேன், அவருடைய சிரிப்புக்கு ஒருபோதும் குறை இருக்காதுன்னு சொல்லியுமே வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் தனக்கு ஏற்கனவே இரண்டு ஆண் பிள்ளைகள் இருக்கிறாருன்னு சொல்லி நான் அவர்களோடு அவளையும் ஒரு பிள்ளையாக இணைத்துக் கொள்வேன்னு சொல்லி ஒருபோது நான் அவளை தனிமையாக இருக்க விட மாட்டேன்னு சொல்லியுமே அதிகாரிகள் தயவு செய்து தன்னை தொடர்பு கொள்ளுமாறுமே வந்து அவர் தன்னுடைய முகப்புத்தகத்துல பதிவு செய்திருக்கின்றார். இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னால் அவர் இறுதியாக ஒரு விடயம் ஒன்று சொல்லியிருக்காரு சொல்லிப்பாட, இந்த மூன்று குழந்தைகளுடைய சிரிப்பை காப்பாற்ற நாங்கள் வந்து அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும், அதுதான் ஒரு உண்மையான சமூக பொறுப்புணர்வுன்னு சொல்லியுமே சொல்லியிருக்கிறது. ஆக இது தொடர்பான ஒரு நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த விபத்துல தாய் உட்பட தந்தையுமே வந்து மரணித்திருக்கின்றார்கள். ஆக அந்த பிள்ளைகளினுடைய எதிர்காலம் என்னவாக போகின்றது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அந்த பிள்ளை தவிர்த்து மிகுதி நான்கு பிள்ளைகளுமே வந்து பாதுகாவலர் இருக்கின்றார்களா, அதை விடுத்து அவர்கள் அவர்களுக்கான மிகுதி வாழ்க்கை எப்படி அமைய போகின்றது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அது தொடர்பான செய்திகள் கிடைக்கப்பெறும் போது நான் உங்களுக்கு இற்றைப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு, மற்றபடி என்ன சொல்லி பாத்தீங்கன்னா இந்த விபத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள், அதாவது அந்த மீட்பு பணியை செய்த மக்கள் வந்து சில ஆதங்கங்களை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த விபத்துல உயிரிழப்புகளை வந்து குறைத்திருக்க முடியும் என்று சொல்லியும் சிலருடைய பொறுப்பற்ற செயற்பாடுகள் காரணமாகத்தான் இந்த உயிரிழப்புகள் வந்து அதிகரித்ததுன்னு சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார்கள். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஆம்புலன்ஸ் போலீசாருக்கு வந்து அறிவித்து பல மணி நேரத்திற்கு பின்னர்தான் வந்து இந்த சம்பவ இடத்திற்கு வந்து அவர்கள் வந்தார்கள் சொல்லிவிட்டு பொதுமக்கள் வந்து தங்களுடைய ஆதங்கங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா நீங்கள் சமூக வலைத்தளங்கள்ல பார்த்த நீங்கள் பகிர்ந்து கொண்ட புகைப்படங்கள் எல்லோருமே அந்த விபத்திற்குள்ளான பேருந்துல இருந்த பயணிகள் எல்லோரையுமே வந்து மீட்கப்பட்ட பின்னர் குவிந்த கூட்டம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதற்கு முதல் வந்து போலீசார் மற்றது பலர் அந்த மீட்கப்பட்ட பயணிகள் மீட்கப்பட்ட பிறகுதான் அந்த இடத்திற்கு வந்தார்கள் என்று சொல்லியுமே வந்து பொதுமக்கள் விசலம் தெரிவிச்சிருக்கின்றார்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பேருந்து கவிழ்ந்து விழுகிறத பார்த்த ஒரு சிலர் வந்து கத்தி சத்தம் போடைக்குள்ள அந்த ஊர் மக்கள் எல்லோருமே ஒன்று கூடி வந்து உடனடியாக மீட்பு பணியில வந்து இறங்கிட்டாங்களாம். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மீட்பு பணியில இடம்பெற்ற அந்த ஊர் இளைஞர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா குழந்தைகளை வெகுவாக காப்பாற்ற வந்து முனைந்தார்கள் சொல்லி அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வகையில வந்து ஒவ்வொரு அடுத்தடுத்து வந்து மீட்பு பணிகளை செஞ்சார்கள் சொல்லியும் சில இளைஞர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மீட்பு பணியில இறுதி வரைக்குமே இருந்தார்கள் சொல்லியுமே சொல்லப்படுகின்றது. சாப்பாடு தண்ணி எதுவும் இல்லாம அந்த மீட்பு பணியினுடைய இறுதி வரைக்குமே சில இளைஞர்கள் நின்றிருந்தார்கள் சொல்லியுமே வந்து ஊர் மக்கள் சொல்லியிருக்கணும். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா சிலர் ஒரு சிலர் அது அரசியல்வாதிகளாக இருக்கலாம், இல்லை தனிப்பட்ட ஒரு சிலர் பிரபலம் தேடுவதற்காக இறுதி நேரத்துல வந்து செயற்பட்டதாகவே ஊர் மக்கள் தெரிவிச்சிருக்கின்றார்கள். சில ஒரு விடயம் ஒன்றையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் சொல்லி பாத்தீங்கன்னா சிலர் சில சிதைந்த உடல்களை வந்து சில கையோடு அள்ளிக்கொண்டு வரைகளை பார்த்த காட்சிகள் எல்லாமே வந்து மனதை நொறுங்க வைத்ததுன்னு சொல்லி வந்து பொதுமக்கள் வந்து சொல்லியிருக்கணும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மீட்பு பணியில ஈடுபட்ட அந்த ஊர் மக்கள் இளைஞர்கள் எல்லோருக்குமே அதே நேரம் அதுக்கு பிறகு வந்த அரசு இந்த பாதுகாப்பு படை எல்லோருக்குமே வந்து நன்றிகளையும், அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வைத்தியசாலையில அந்த அருகில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையில பாத்தீங்கன்னு சொன்னா சகல வசதிகளும் இல்லாத போதிலுமே வந்து உடனடியாக முதலுதவி வேலைகளை செய்து வந்து அவர்களை வந்து சிகிச்சை அளித்ததற்காக வைத்திய குழாமுக்குமே வந்து ஒரு பெரிய நன்றியை சொல்லிக் கொள்கின்றோம். இதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விபத்துல ஒரு கேள்வி ஒன்று இருந்தது. இந்த விபத்திற்கு காரணம் யாராக இருக்கக்கூடும்?
இது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பேருந்து ஓட்டுநருடைய கவன இனமா அல்லது வந்து அலட்சியமா அவர் தூக்க களத்துல இருந்தாரா என்ற மாதிரியான ஒரு கேள்விகள் இருந்தது. அதே நேரம் பேருந்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்ப கோளாறும் ஒரு காரணமாக இருந்திருக்க கூடும் என்று சொல்லியுமே ஒரு ஒரு விடயம் வந்து பேசுபொருளாக இருந்தது. அப்படி பார்க்கல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பேருந்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய தொழில்நுட்ப கோளாறு தான் இந்த விபத்து சம்பவித்திருக்கக்கூடிய காரணமாக இருக்கக்கூடும் என்று சொல்லி போலீசார் வந்து சந்தேகம் தெரிவிச்சிருக்கிறார்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் அதாவது இந்த போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இந்த பேருந்தினுடைய பேருந்தினுடைய டிப்போவினுடைய முகாமையாளர், அதாவது கதிர்காம டிப்போவினுடைய முகாமையாளர் என்ன சொல்லியிருக்கணும்னா, இந்த பேருந்தை ஓட்டின ஓட்டினர் பா ஓட்டுநர் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சிறந்த அனுபவசாலிகள்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அவர் வந்து இந்த பேருந்தை ஓட்டுவதில் வந்து மிக பொறுமைசாலிகள்னு சொல்லியும் அனுபவசாலிகள்னு சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பெ பெரிய தூர பயணங்களுக்கு போற பேருந்துகள் எல்லாம் வந்து சரியாக கட்டமைக்கப்படுவதுடன் அதனுடைய இயங்கு நிலைகள் வந்து ஆராய் ஆராய்ந்துதான் வந்து இந்த பயணங்களுக்கு வந்து எடுக்கப்படுகிறன்னு சொல்லியுமே வந்து அவர் சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா சார் இந்த பேருந்து ஓட்டுநர் பாத்தீங்கன்னா சொன்னா அவருக்கு வந்து பகல்ல வேலை இல்லைன்னு சொல்லியுமே அவர் நாலு மணிக்கு தான் பின்னேரம் வருவார், வந்து பத்து மணிக்கு தன்னுடைய வேலையை தொடங்கி விடுவார்னு சொல்லியுமே சொல்லப்படுகின்றது. ஆக அவர் அவருடைய அவர் மீது வந்து தவறுகள் இருந்திருக்க வாய்ப்பு குறைவான சொல்லியுமே சில நேரங்கள்ல அந்த அதாவது பேருந்தினுடைய தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக இருந்திருக்கலாம்னு சொல்லியுமே அவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் இந்த பேருந்து ஓட்டுநருமே வந்து இந்த விபத்துல வந்து மரணித்திருக்கிறார் என்பது வந்து செய்திகள் வந்து வெளிவந்திருக்கின்றன. இப்படியாக பேருந்து விபத்தினுடைய தகவல்கள் வந்து முழுமையாக தொகுத்து வழங்கி இருக்கின்றன. இந்த பேருந்து விபத்துல வந்து பயணங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே வந்து மிக முக்கியமானது. இந்த பாதைகள் முடிந்தாலும் பயணம் முடிவதில்லைன்னு சொல்லுவார்கள். அப்படியாக பயணங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே மிக முக்கியமானது. அந்த தாய், அந்த போராடிய தாயை தவிர்த்து அந்த பயண பய பேருந்துல பயணித்தவர்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தன்னுடைய தாயை பார்க்க, தன்னுடைய மனைவியை பார்க்க, விடுமுறைக்காக, வேலைக்காக, தன்னுடைய தொழிலுக்காக, வியாபாரத்துக்காக சொல்லி ஏதோ ஒரு கனவுகளை சுமந்து கொண்டுதான் போயிருப்பார்கள். அவர்களுக்கு தெரியாது இன்றைக்கு தங்களுடைய தோள்களுக்கு அருகில வந்து மரணம் காத்திருக்கு என்பது வந்து அவர்களுக்கு தெரிந்திருக்காது. அவர்களுடைய ஆத்மாக்களுமே பாத்தீங்கன்னு சொன்னா இறைவனடி சேர்ந்து ஆத்மா பெற்றுக்கொள் ஆத்ம சாந்தி அடைய வந்து எல்லோருமே பிரார்த்தித்துக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த செய்தியாக என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த தையிட்டி, அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திசா திச விகாரைக்கு முன்பாக இன்றைய தினம் போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. வழக்கமாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றுமே வந்து இந்த போராட்டம் வந்து நடத்தப்படுவது வழமை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிகள், அதே நேரம் காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள் என்று சொல்லி எல்லோருமே ஒன்று கூடி இந்த போராட்டத்தை நடத்துவார்கள். வழமை போலவே போலீசார் வந்து அங்கு வந்து வெகுவாக குவிக்கப்பட்டிருந்ததோடு பொதுமக்களுக்கு போராட்டங்களுக்கு இடையூறு விளைவித்திருக்கின்றார்கள். இதுல வந்து முக்கியமான விடயம் சொல்லி பாத்தீங்கன்னா, இன்றைக்கு முள்ளிவாய்க்காலுடைய வார நினைவு நாள் வந்து ஆரம்பிக்கின்றது. அதன் அடிப்படையில தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில தையிட்டி விகாரைக்கு முன்பாகவுமே முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வந்து வழங்கி இருக்கின்றார்கள். அதே நேரம் வல்வெட்டித்துறையினுடைய, அதாவது விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய இல்லத்திற்கு முன்பாக குறிப்பாக ஆலடி பகுதியில் பாத்தீங்கன்னு சொன்னா யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால வந்து இந்த கஞ்சி வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் அந்த பகுதி மக்களாலேயே அந்த பகுதி மக்களிடையே அரிசிகள் சேகரிக்கப்பட்டு கஞ்சியை காய்ச்சி வந்து பொதுமக்களுக்கும் இந்த வீதியால் சென்றவர்களுக்குமே அந்த கஞ்சி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த இந்த நிகழ்வுல பாத்தீங்கன்னு சொன்னா யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பட அதிபதி சி கலாநிதி சி ரகுராம் அவர்கள் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாரத்திலே அதாவது பன்னிரண்டு தொடக்கம் பதினெட்டு வரைக்குமே வந்து இந்த வாரத்திலே துக்க தினமாக அனுஷ்டி அனுஷ்டிக்க சொல்லியும் வேறு இந்த கேளிக்கை நிகழ்வுகளுக்கு இடமளிக்க வேண்டாம்னு சொல்லியுமே மாணவர் ஒன்றியம் வந்து கேட்டிருக்கின்றது. அதே நேரம் தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய வடக்கு கிழக்குல தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்குமே போயிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து வழங்குறதுக்கு அவர்கள் தயாராக இருப்பதாகவே சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியினுடைய வரலாறு வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு கடத்தப்பட வேண்டும். இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியில் தான் இன்றைக்கும் நிறைய உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லியும் இந்த கஞ்சிக்காக லைன்ல நின்று குண்டடி பெற்று குண்டடிப்பட்டு செத்த உறவுகளும் எத்தனையோ இருக்கின்றன. ஆக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கஞ்சியை வந்து வழங்கியிருக்க அந்த சிறு பிள்ளைகள் எங்களுடைய இளம் சமுதாயத்தினருக்கு பேரும் அது என்னன்னு சொல்லி அப்படியாவது எங்களுடைய வரலாறுகளை கடத்த வேண்டும் என்பதும் அதே நேரம் மரணித்த பொதுமக்களுக்கும் மாவீரர்களுக்குமே வந்து ஒரு நினைவஞ்சலியாகவும் இது அமையக்கூடும். ஆக இது இதை செய்வது வந்து எங்களுடைய சமூக பொறுப்பு என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.